மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா. சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட லலா, லலா, லலா.
அண்டா ஏய்
ஏப்பா ஏய்,
என் மசத்தை பிடிக்காது. நீ என் தலை மசத்தை பிடிச்ச, நான் கெண்ட மசத்தை பிடிப்பேன்.
நீ என்ன?
போட்டுக்கிட்டு இந்த நக்கு நக்கிறேன்.
பழக்கமே அதுதான். ஹாய் சப்ரமணி,
ஏய்
ஏ சப்ரமணி,
தெரியுமா? ஏ
ஏய், சுப்பிரமணி
அரே மாணிவிகா,
பொட்டவிக்கா உன் முகர கட்ட மாணிக்கம்
இல்ல மாணிவிகம், மாணிக்கம், துமாரா நேம் மாணிக்கம்.
மாணிக்கம். ஆ. அச்சா அச்சா அச்சா. ஆ.
अच्छा पुता है, अच्छा पुता है.
ஏய்
अरे पोचे मुत्तु,
ஏ முகர கட்ட பச்சை முத்து.
तुम्हारा डमी ने पोचे मुत्तु.
பா இச் சை மு இத் து பச்சை முத்து.
पा इत சை மு இத் து பொச்சை முத்து,
ஏய், பச்சை முத்து.
பொச்சை முத்து.
அச்சா அச்சா அச்சா.
துமாரா சான முத்து,
சேனாமுத்து. ஆ
பச்சை முத்து.
பச்சை முத்து.
ஆ.
ஹாய் சார், வாங்க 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 வாங்க, எதிர்த்து வாங்க, சும்மா வாங்க வாங்க. அப்படியா? சும்மா what is your weather name?
ஏய், mother name.
Weather name
மதர்டா முத்து.
துமாரா name?
Mother name. Mother மாணிக்கம்.
மாணி வீங்கன் மாமல மாணி வண்ணன்.
ம்.
அச்சா அச்சா. ஹாய் லேடி, நீ போட்டிருக்கியா பாடி?
ஹாய். பிஞ்சுரும்.
அது புடிச்சுனா புதுசா போட்டுக்க வேண்டியதானே பாடி.
என்ன அது? இல்லைங்க, நீங்க சொன்னதுக்கு சொல்றேன்.
ஆ சரி, பறக்க மாட்டேன். சரி சரி சரி, இருக்கட்டும்.
ம்.
Hi, how are you?
Hi, how are you?
What is your name?
What is your name?
You you who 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 who.
You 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 ஊ உண்டு அழிச்சு விட்டு என்ன என்ன சொல்லிட்டு உட்காந்துருக்கியா?
உள்ளே என்ன சொல்லுது?
ஊ சொல்லுது.
ஊ சொல்ல சொல்லலே, லூசு முண்டே அதே கேட்கல, உங்க பேரை கேக்குது.
ஆ, அப்புறம் என்ன சொல்லுது? ஓ சொல்றியா மாமா?
ஊ சொல்றியா?
ஊம சொல்றியா? டேய், அடுத்து பல்லகெல்லாம் ஊத்து போடுவேன்.
இல்ல ஊஹோ சொல், இல்ல ஊஹோ சொல்லுது.
ஊ சொல்றியா? ஆ, ஊ சொல்றியா?
ஊஹோ சொல்றியா? உங்க பேர்?
என் பேரு சுனிதா.
நான் உண்மையா சொல்ல, நான் தர மாட்டேன்,
தேவ முகக்கட்டை பாரு, மூஞ்சி முகக்கட்டைங்க வாடா.
நான் மாட்ட மாட்டேன்.
என் பேர் அது இல்ல, பேரு சுனிதா.
பேரு சுனிதா.
சுனிதா. பெட்டிக்காட்ட கேரு சுனிதான்னு சொல்லுவாரு.
அவர் இல்ல.
ஆ.
இதை நான் கழட்டி கொடுக்குற விஷயமா?
உன்னோட பூதியா பச்சு பச்சாம உட்கார்.
இங்க வா, இங்க வாமா, இங்க வா
ஓய் ஆ
டேய்,
பாப்போம்.
ஓய் ஆ
அவரை சொல்லாதே, ஏற்கனவே ஒண்ணு கடிக்க இழுத்து பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாவம்.
டேய்,
அவரை சொல்லாத.
அவன் தான் இழுத்து பிடிச்சிருவது.
ஆ என் பேரு சுனிதாங்க.
ஏமா, உங்க பேரு? சுனிதா.
உங்க பேருங்க?
My name என்ன தெரியுமா?
உங்க பேரு?
என் பேரு தூம்பு.
ஓம்பு.
நானும் மசத்துல விளங்கும்டா.
ஏங்க
அதை சொல்லல, my name தூம்பு.
அப்புறம் என்ன சொல்லுது? அதான் ஊம்பு.
ஐயோ, அத சொல்ல மேடம், My name தூம்பு சொல்லுது.
அப்புறம் என்ன சொல்லுது மேன்? தூம்பு சொல்லுது.
தூம்பு.
அப்ப என்ன தூங்குங்க?
ஏய், தூ இம் பு தூம்பு.
தூ இம் பு பூம்பு
உன்னைய விளக்க மாதிரி பிய போதும் நீ தூம்பு.
தூம்பு தூம்பு தூம்பு.
நான் யார் தெரியுமா?
ஏங்க நீங்க யாரு நீங்களா?
நம்ம சினிமா டைரக்டர்.
அப்படிங்களா? சார் சார் வாங்க சார். அச்சா ஓ முகத்தை இவனை யாரா போட்டது முதல்ல?
நான் சினிமா Cinema director.
யார் மேல உங்களை போட்டது? Cinema டைரக்டரா? கை கொடுங்க சார். சார் சூப்பரா இருக்கீங்களே. உங்க தொப்பி, உங்க முடி, உங்க படையில கையில கையில பிச்சை கிளம்ப மாட்டேங்குது. இல்ல சார் சூப்பரா இருக்கீங்க சொல்ல வந்து சார். ஆமா சார். சார் உங்க படத்துல என்ன ஹீரோ நீங்க போறீங்களா?
சத்தியமா போடுவேன்.
சார் உங்க படத்துல சூப்பரா நடிச்சு காட்டுறேன் சார்.
ஏமா, உங்களை போடுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆ சார் வேகமா போடுங்க சார், ரொம்ப அர்ஜென்டா இருக்கு சார்.
ஏமா, நான் சொல்ற மாதிரி கேட்கணும்.
ஆ சொல்லுங்க சார்.
ஆனா நான் சொல்ற மாதிரி சைஸா செய்யணும்.
நீங்க சொல்ற மாதிரி நான் செய்யறேன் சார்.
என் படத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
உங்க படத்துக்கு பாருங்க சார்.
இருட்டுக்குள் மாட்டு குஞ்சு.
ஐயா அதெல்லாம் பழைய படம் சார், அதெல்லாம் வேணாம் சார்.
இன்னொரு படம் எடுத்துருக்கேன், காணா போன ரெண்டு மணி ஆகும்.
என்ன படம் சார்? அது ரொம்ப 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 பழைய படம் சார். ஆமா சார்.
இன்னொரு படம் எடுத்துருக்கேன், குஷ்பு இட்லி.
என்ன படம் எடுத்துருக்கீங்க? ஏன்னா இட்லி நீங்க போற அந்த படம்ல ஓடாது சார்.
இல்ல, படம் பேரு.
வேற படம் வேற சொல்லுங்க.
இந்த படத்துல நடிக்கிறீங்களா?
என்ன படம் சார்?
பகல்ல பாட தூக்கினா பாட
சூப்பரா இருக்கு சார். கை கொடுங்க சார். இத்தனை
குளு குளு குளுன்னு இருக்கடா.
என்ன சார்?
இப்படி ஒரு குட்டிய போடணும்டா உங்களை போடைய படத்துல.
இல்லைன்னா நக்கி போடுவேன். ஆமா சார். சார் உங்க படத்துல இந்த படம் நல்லா சூப்பரா இருக்கு சார்.
நீங்க சொன்னதுக்காண்டியே சத்தியமா சொல்றேன்.
என்ன அது?
நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சார் உங்க படத்துல இந்த படம் நல்லா ஓடும் சார்.
அருமையா இருக்குல்ல? ஓய், சரி.
அதனால இந்த படத்துக்கு யாரு சார் ஹீரோ வர்றா?
இதுல ஹீரோ வந்து மம்முட்டியார் வேற.
மம்முட்டி வர்றாரா?
ஆ, ஏம்மா என்ன பெருசா இருக்கு?
அவருக்கு பெருசா இருக்கும். கடப்பற சார்.
ஏய் குசுமுட்டை கைகால் கைகால் பெருசா, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
கைகால் கைகால். ஆமா சார். சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ, வில்லனுக்கு வந்து மனுஷனுக்கு அந்த வேற.
வில்லனுக்கு யார் சார் வர்றா? மன்சூனிகாந்தா.
ஆமா, அவருக்கு பெருசு பெருசா இல்லை, மீச பெருசா இருக்கு.
அவருக்கும் பெருசு பெருசா இருக்கும். மீச மீச. ஆ அதனால என்ன பண்றீங்கன்னா இப்போதைக்கு யாரை கூப்பிடுறது?
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆ
தம்பிங்க வாடா. அட வா, ஒண்ணும் பண்ண மாட்டே வா.
தம்பி வா.
மூணு கற்பழிக்க போற மாட்டேன் கூப்பிடுறேன். வா மேலே வா.
ஏண்டா தம்பி,
ஆ நீ தாங்காது.
சே, என்னடா கிளவி பிய தலையில வச்சிருக்கியா?
ஆ சார் கிளவி பெய்யல சார், அதான் ஸ்டைலு சார்.
ஓ பேஷன்.
ஆ ஃபேஷன். ஆ என்ன சார்?
அதனால தலைய பாரு, நல்லா தீய பத்த வச்ச மாதிரியே இருக்குது.
அதெல்லாம் ஃபேஷன் பெயிண்ட் சார்.
பேஷன் பெயிண்ட். சரி சரி தம்பி, பிள்ளைக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆமா சார். ஆ
நீ செய்வியா?
சார் சார் கற்பழிப்பு சீனு சார்.
கற்பழிப்பு சீனு.
ஆமா சார்.
தம்பி பிள்ளைய
சார் சார் கற்பழிப்பு சீன் எத்தனை சீன் வச்சிருக்கீங்க?
மூணு சீன் இருக்கு.
போலாம்
சரி சரி இங்க வா.
டேய் ஏய், என்ன ஓம காத்திருந்தா முன்னாடி நேற்று தான் கூட்டி போவாப்புல இருக்கு.
சரி சரி.
சார் எத்தனை சீன் சொன்னீங்க?
டேய், அவன் முடியா சரியில்லை.
மூணு சீன்லாம் எனக்கு வேண்டாம்.
அவன் முடியாது.
உங்க படத்தை நீங்களே வச்சுருங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி வா. சரி ரெண்டு சீன் வச்சுக்குவோம்.
நீ ஆளுக்கு முன்னாடி போகாத என்ன?
சரி ரெண்டு சீன் வச்சுக்குவோம்.
ஆ ரெண்டு சீனா தம்பி?
ஆ
அண்ணே நான் ஒரு சீனுக்கு வரேனே.
பேக் இருக்கு, ரெண்டு பேக் இருக்கு.
சரி சரி சரி.
அது போய் எடுத்து வராம இரு சார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ரெண்டு சீன் மூணு சீன்லாம் ஆகாது. பாவம் பச்சை பிள்ளை, சின்ன பிள்ளையா இருக்கிறேன், ஏங்கி போயிடுவேன். ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் வச்சீங்கன்னா அந்த பையன் பொழைச்சிட்டு போவா பையன்.
ஓ அஞ்சு சீன், அஞ்சு சீன் வைக்க சொல்லுது.
ஆ
இங்க வா சொல்றேன் தம்பி, அஞ்சு சீன் செய்றியா இல்ல மாத்திரை ஒண்ணு போட்டுக்கிறியா?
டேய் அந்த பையன் நல்லா செய்வா பையன் சார்.
அப்படியா செய்வா அப்படியா?
ஆ சார் ஏற்கனவே சொல்லி கொடுத்து வர கூட்டி வந்துருக்கேன் சார்.
சரி நான் சொல்ற மாதிரி ஆ சொல்லிக் கொடுக்க முடியாதுயா?
ஆமா சார்.
நான் சொல்ற மாதிரி செய்யணும். ஏன் தம்பி? சரியா? பேர் என்ன? மைக்ல பேசு, சும்மா இங்க வா. வைக்க அடுத்த பப்புனு நீ தான்.
ஏய் பேர் என்னடா?
நீ மேல ஓடி போயிருவேன் பஜா மாதிரி ஆள் இல்லை வேற.
பேரை சொல்லு, சும்மா பேரை சொல்றா. அட பேரை சொல்றா, பேரை சொல்றா.
சார் ஆதிஸ்
ஆதிசு. உங்க அப்பா பேரு? மலைச்சாமி.
மலைச்சாமி
உங்க அம்மா பேரு?
வேலாய்.
சத்தியமா இல்லையா? சக்தி மாரியா?
சக்திமான்.
சரி சரி சரி. படிக்கிறியா? படிக்கிறியா? படிச்சிருக்கியா? சரி சரி. நான் சொன்ன மாதிரி கேட்கணும்.
சார் எப்ப போடுவீங்க
ஓய், அவன் பயந்து விட்டாண்டி.
ஏய்
தரித்திரம் முடிச்ச முண்டை.
ஏய், நான் புத்தி சொல்லி கொடுக்குறேன்டா.
புத்தி சொல்லி விடு.
தம்பி உன் பேர் என்ன சொன்ன? ஆதிசு. பசித்த நேரம் எப்போ பசி வருதோ வந்து சாப்பிட்டுக்க.
ஆமா ஆமா, உள்ள சொசைட்டி எருமை.
டேய்
ஓ முகரே பாரு. தம்பி நான் சொல்ற மாதிரி கேளு. உள்ளே வந்து கற்பழிக்கணும் சரியா? அது சீனுதான், நீ சும்மா எல்லாம் கற்பழிச்சிடாது சரியா? நான் சொல்ற மாதிரி கேளு.
சார் வேகமா போடுங்க சார்.
ஆ இல்லை கொஞ்சம் உண்டா இல்ல இங்க வா.
ஆ
நேரா நின்னு உள்ள சட்டி கட்டி போட்டிருக்கியா? சரி சரி சரி. இல்ல லேசா முளைக்குச்சி மாதிரி தட்டுது படுதே. அதே நல்லா நேரா நின்னு. நான் சும்மா நின்றுடா நின்றுடா. நான் சொல்ற மாதிரி கேட்கணும். இருவாய். படம் எடுத்துக்க. படம் படம் படத்துல நடிக்கிறீல்ல, இங்க வா. இதெல்லாம் மாட்டு, சும்மா மாட்டா மாட்டா எடுத்துட்டாங்க வாடா. நான் சொல்ற புள்ளைய கற்பழிக்கிறமா நம்மடா? ஏய் கற்பழிக்கிறா. நான் சொல்ற கேளு. சும்மா சரி, பயப்படாத. நான் இருக்கேன், அண்ணன் இருக்கேன் சரியா? அவன் எது செஞ்சாலும் சரி எருமை அத்து போய் நீங்க அவன் அவன் ஏ அவன் ஏற்கனவே பயப்படாட்டி.
சார் சார் அந்த பையன் நீ போட்டா போட மாட்டான் சார், நான் போட்டாதான் சார் போடுவேன். போட சார். நான் சொல்றேன் தம்பி, அப்படிதான் அவ்வளவுதான்.
மாட்டா மாட்டா.
தொப்பி சார், தொப்பி எடுங்க
ஆ இங்க வா, இங்க வா, தலையில மாட்டு. நான் சொல்ற மாதிரி கேட்கணும்.
சார். கண்ணாடி கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடியை போட்டு மாட்டா மாட்டா. மாட்டியா? இங்க வா, நல்லா நேரா நின்னு, நேரா நின்னு, சைட்டா நின்னு. தம்பி குச்சி விடுறா, ஒரு குச்சி விடு. தம்பி இது என்னது? போ முகர விறகுடா.
சார், எப்பதான் போடுவீங்க?
போய் அவன் சொல்லி தரேன் மாதிரியாரு. பாத்துறா போடுறா குச்சியை. இந்தா, இது என்னது?
விளக்கு
விறகு. விறகு எதுல கொண்டு போய் வைப்ப?
அடுப்புல வைக்கணும்
அடுப்புல வைக்கணும், சரியா? இதுதான் படம். நான் சொல்லுவேன், எப்படி குச்சி எப்படி? அப்ப என்னெல்லாம் தீபாவளிக்கு வெடி வைக்க போறோம் பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
சார்.
ஓய், இரு லூசு முட்டை.
வேகமா போங்க சார்.
நான் சொல்ற மாதிரி பிடிக்கிறேன். குச்சியை பிடி, ரெண்டு கையில பிடி, நல்லா நேரா பிடி, டைட்டா டைட்டா அப்படி நேரா புடி, நேரா பிடி, நட்டமா புடுறா, நட்டமா புடுறா, நட்டமா புடுறா, சும்மா இறுக்கி புடுறா, புடிச்சா சொல்லி கொடுக்குற சொல்ற மாதிரி செய்யணும். நேரா பிடி, நல்லா வெற பாருங்க, நேரா பிடிச்சிக்க. அதுதான் படம், சரியா? நான் சொல்ற மாதிரி கேளு. ஒன்னு ரெண்டு மூணு சொன்னோட போயிடணும், சரியா? கொண்டு போய் அடுப்புல வச்சிரு, சரியா? படம்
அடுப்புல வச்சா எரியுமா?
எரிய முடியா, குதிக்க முடியா? சரி, ஜெய் நேரா ஜெய், நேரா கீழே வேலையை ஆட்ட நேரா விடுறா, தரித்திரியத்தை நேரா விடுறா. வயசு அந்த மாதிரி வயசு. நேரா பிடி, நேரா பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சி. இங்க வா தம்பி, ஒன்னு ரெண்டு மூணு சொன்னா போயிடுறேன். எங்க கேமரா ஆன் பண்ண போறேன் பாத்தியா? எங்க ரெடி ஆக்ஷன். அது தரத்திரிய முட்டை முட்டை அவன் தாண்டி கொண்டு வைக்கல, அவன் தாண்டி வேலையை கொண்டு வைக்கல.
சார், அவன் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க பேசாம இருக்கலாம் சார்.
ஓய், அவனுக்கு தெரியாம எதை நோங்குறேன்.
பிள்ளைக்கு அவ்வளவு அவசரம்.
பிள்ளைக்கு அவ்வளவு அவசரம். நான் சொல்ற மாதிரி கேளு. அவன் தான் கூட்ட வைக்கணும்.
சார்.
நீ பாவாடையை தூக்கல, ரொம்ப தூக்காத.
ஆ
ஏற்கனவே கஜா புயல வந்து ஏகப்பட்ட பேர் காலி ஆயிட்டாங்க. தூக்கு பாவாடை தூக்கு.
ஆ ஆ
டேய், நான் பணம் எடுத்துறேன், கபடி முட்டி அடிக்கிறாடி.
சார்
ஏடா தூக்க, நேரா புடுறா, நேரா நின்றா போறேன். எங்க ஆட விடாத, ஆட விடாத. எங்க ரெடி ஆக்ஷன் கேமரா.
நீ போடா, அட நீ தான்டா போடுற.
சார், அவனுக்கு இன்னும் எந்திரிக்கலையா?
ஓய்
அதனால நான் தான் போகணும்.
நீ போகாத, நீ போனா படம் ஓடாது.
கரெக்டா?
இழுத்து முண்டை அவர் தான் வந்து கற்பழிக்கிறேன்.
ஆ சார், இப்படி நம்ம மாத்தி வச்சுக்கிட்டா?
மாத்தி வச்சுக்கிட்டா பைப்ல ஓடும். போ போயிரு, நீ போ, சரியா போ, வேகமா போயிரு, சரியா? நான் சொல்ற வேகமா கொண்டு போயிரு, சரியா? போற பிச்சு போய் பிச்சு ரெடி ரெடி ரெடி. ஆ தொப்பி போடுறான், தொப்பி எடுத்து போடுறான். ஆ தைரியமா ஆ ரெடி ஆக்ஷன் கேமரா Ready start.
வாடா.
ஐயோ எடுவிட்ட முட்டை உள்ள தூக்கிட்டு போயிட்டானே. ஐயா அடி நானும் சிரிக்கி போய்.
ஏண்டா நீ அந்த வேலை தான் பார்க்குறியா?
என்ன வேலை?
ஒரு பச்சை பிள்ளைய போய் கெடுத்து முடியே.
பச்சை பிள்ளைய கெடுக்கிறதா? இது படம் எடுத்துக்கிட்டு இருக்கையா?
ம் ஆ படம் தான் இங்கே எடுக்கிறாங்களே.
என்ன செய்யற நீ வாரியா? அது நம்ம கேமரா தான், நம்ம படம் ஓடுது. ஏத்தா எப்பா பெட்டிக்கார நீ வாரியா?
ஓய் எதுக்கு? ஆ நான் ரெடி.
நீ தைரியமான எனக்கு தெரியும், நீ வாயா.
நான் வந்தேன்னா சண்டை சிக்கலாகி போயிடும். ம்
நீ வந்து வைக்கிறதுக்குள்ள கிறுக்குன்னு ஆகி போயிடும்.
பதினஞ்சு நாளாச்சு நான் வீட்டுக்கு போய்.
நீ எனக்கு தெரியும், நீ நீ நடந்து வரக்குள்ள மூணு வருஷம் ஆகி போயிடும்.
அப்புறம் உனக்கு பொண்டாட்டி கிடைக்காது.
சார், உள்ளூர குடி போய் என்னை கற்பழிச்சு விட்டா சார்.
ஓய் கற்பழிச்சு விட்டானா?
முத்தமா கொடுத்து கொடுத்து விட்டா சார்.
முத்தமா கொடுத்து உத சப்பு சப்பு உதட்ட கடிச்சு இழுத்தானா?
அந்த பையனை கூப்பிட்டு பாருங்களேன்.
ஏன் தம்பி அவன் என்னெல்லாம் ரூம் பாய் மாதிரி ரூம்ல படுத்துட்டானா? கூட்டிட்டு வா. அருமை நம்பிராஜன் அண்ணா அவர்கள், நம்பிராஜன் போடுற பேர் என்ன? அண்ணா பேரு எப்பா?
ஆ ஆமாம் ஐயா.
என்னப்பா? ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ரா ஆறுமுகம் அண்ணா அவர்கள் இவர் நம்மிடையே நம்பிராஜன் நடிக்க காத்துக் கொண்டிருக்கார். நன்றி, எனது வணக்கம். பல தம்பி நல்லா செஞ்சியா? நல்லா இருந்துச்சா? ஆமா, உதட்டுல முத்தம் வேற வச்சிருக்க, நல்லா இருந்துச்சா புள்ள? மரியாதையே சொல்றேன், ஐநூத்தி ஐம்பது ரூபா காசு கொடுத்துருப்போம்.
ஏய், எதுக்கு எதுக்குடா?
கொஞ்ச நேரத்துல என்னைய மாமா வேலை பார்க்க வச்சுட்டியடா. போடா, அவன் மறுபடியும் உள்ளே போற. ஏன்டி லூசு முண்டை, ஏன்டி நார சிரிக்கி, ஒரு ஆம்பளை பையனை கெடுக்கிறியே, ஒரு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, அங்கே இருக்கா, இங்கே இருக்கா? ஏன்டி நாரை சிரிக்கி, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நான்.
அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சூடு இருக்கா?
ஓம் சுக்லாம் சசியம் மகாராம.
பேசு. இல்ல இல்ல பேசு. இல்ல பரவாயில்ல, நீங்களே பேசுங்க.
நீ பேச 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 இல்ல பேசுங்க பேசுங்க பேசுங்க
இல்ல பரவாயில்ல, நீங்களே பேசுங்க. இல்ல பரவாயில்லைங்க. இல்ல பரவாயில்ல, இல்ல இல்ல பரவாயில்ல பேசுங்க. நொக்கா மண்டை பேசுங்க.
பேசுங்க பேசுங்க.
இல்ல பேசுறீங்களா?
இல்ல பேச நான் நான் பேசல, உங்கள்கிட்ட போய் பேசல, பேசுங்க.
பேசுங்க. என்ன சொல்ல சொல்லிடுங்க. உனக்கெல்லாம் சூடு இருக்க சொன்ன இருக்க?
ஓம் ஓம் ஹா கணபதியாய நமஹ. ஓம் ராஜாய நமஹ. ஓம் நெய் எடுத்துருவாங்க. பேசலையா?
இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசி முடிச்சிருங்க. அப்புறம் பேசு.
பேசுற சும்மா பேசுங்க.
இல்ல சும்மா நீங்களே பேசுங்க. நல்ல மந்திரம் ஓதுறீங்களா?
அடி ஓத்தா, ஏ ஓத்தா அப்படியே
அத ரொம்ப உள்ள சாணி சட்டினா உள்ள பேருன்னு வச்சுக்க.
பொம்பளையா ரவுடி முட்டையாடா அவ.
அட நொக்கா மண்டை, உனக்கு சூடு இருக்காயா? சூடு இருக்கா? அங்க இருக்கா? மேல இருக்கா? நடுப்பு இருக்கா? கீழே இருக்கா? படுப்பு இருக்கா?
ஓம்
தூபு இருக்கா? ஆளை சைது மண்டை கொண்டை பூ
ஓம் ஓம் மண்ணெண்ணெய் எடுத்துவாங்க.
இந்த வச்சுருவாங்க. மூஞ்சி முகர கட்டையும் பாரு, அல்ல கண்ணை பாரு, எருமை கண் மாட வச்சுட்டு, மூக்கு பாரு சப்பி போட்ட மாங்கொட்டை மாட்ட வச்சுட்டு, வாயை பாரு கிழிச்சு போன மணி பரிசு மாட்ட வச்சுட்டு, என்ன மாதிரி என்னோட ஜாமான பாரு பேக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். இவெல்லாம் பட டேரக்டரா மூஞ்சி முகர கட்டை.
ஓம் சுக்லம் பிரதமம் பிரசனாய நமக.
ஓம் சுபகரமாக நமக.
நீ என்ன பண்ற? ஓதிக்கிட்டா இருக்கிற?
ஓம் சீஸ்வராய நமக.
நீ என்ன சரி மாலக்குடி மங்கமாக்கு ஓதிக்கிட்டு இருக்கிறியோ?
ஓம் உண்டாய நமக.
உண்டாயா?
ஓம் உண்டாய நமக.
ஏய் உண்டாயா?
ஓம் உங்களா சித்தியா நமக.
ஏய் குர்ராவாயா வச்சு இழுத்தா வச்சுக்க.
ஏய் ஏய் என்னங்கிற?
ஏய் ஏய் என்னங்கிற?
ஆம்பளைக்கு மரியாதை பேசுறீ.
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுற.
ஆம்பளைன்ற மரியாதை வேணும்.
பொம்பளைக்கு மரியாதை வேணும்.
ஆம்பளை தான் மேலங்கிறேன், ஆம்பளை தான் மேலங்கிறேன்.
பொம்பளை தான் மேலங்கிறேன், பொம்பளை தான் மேலங்கிறேன்.
ஓ புருஷன் கையாளாத இருப்பேன். அது ஏண்டாது என்ன தெரிஞ்சுக்கிட்டா சரி.
தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டா சரி, அது பெட்டிக்காருக்கே தெரியுமே.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
மரியாதை கொடுத்து நீ மரியாதை வாங்கிக்க.
அடிக்கிற அடிக்க உன் ஆப்ப செடி தெரிச்சு போயிடும்.
அடிக்கிறது அச்சு தெரிஞ்சு போயிடும்.
அடிக்கிற அடிக்க உன் பச்சை கலர் சட்டி டர்றன்னு குளிச்சு போயிடும்.
ஏய் மரியாதை பேச மரியாதை பேச கத்திக்க.
மரியாதை நீ பேசிக்க. என்ன இருப்ப?
ஆம்பளை மரியாதை கொடுத்தா சதா பொய்ய சதா போய சதா போட ஆ
சர்த்தா போமா, சர்த்தா போத்தா, சர்த்தா போடி, போடாவா? போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி.
போட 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 போட.
என்ன ரேட்டு போடு வர்றது
என்ன அடிச்சு பல்லகல்ல ஊத்து விடு தெரிஞ்சுக்க.
என்ன?
நீ போடி விடுங்க இல்ல பேச்சுக்கு பேச்சு போட வேணாம்னு சொன்னேன்.
நான் போடி வாடி. அப்படியா?
அப்படிதான்.
ஆப்பிள எதை பேசுனா பேசுவேன், ஆப்பிள எதை பேசுனாலும் இப்ப நான் சொல்றதை நீங்க சொல்லணும்.
என்ன பேசுறேன் நான் பேசுறேன், எதை பேசுறேன் நான் பேசுறேன். என்ன சொல்ல போற?
சரியா?
சொல்லு பேசுறேன்.
சரியா?
சொல்லியா?
ஒரு கட்டு சொல்லி ஒரு சொல்லி ஒரு சொல்லி ஒரு கட்டு சொல்லி ஒரு சொல்லி ஒரு கட்டு சொல்லி இல்ல ஒரு சொல்லி கோண சொல்லி.
ஒரு கட்டு சொல்லில ஒரு சொல்லி ஒரு சொல்லி ஒரு கட்டு சொல்லில ஒரு சொல்லி ஒரு சொல்லி ஒரு கட்டு சொல்லில ஒரு சொல்லி ஒரு சொல்லி ஒரு கட்டு சொல்லில ஒரு சொல்லி ஒரு சொல்லி.
இந்தாம்மா, என்னம்மா அவன்கிட்ட இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன் உனக்கு தெரியலையா?
யார் இல்லை, எந்த ரெண்டா இருக்குல்ல, என்ன கேட்கலாம்ல?
ஆரம்பத்தான் அப்புறம் அவன்கிட்ட பார்க்க சொல்றேன்.
ஏய் அதுல இல்லாம தானே சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஏய்
ஏமா அதை சரி இதை விட்டுருங்க. இப்ப இதை சொல்லுவோம் பாப்பா.
சரி எதை சொல்லணும்?
அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போச்சு. அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போச்சு.
அம்மா பிடிச்ச மண்டை பழைய மண்டை புது மண்டை பழைய பா.
இல்ல, அம்மா எப்படி பண்ண புது முண்டா
அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா
புது மண்டா பழைய மண்டா
நான் தான் முழுங்கிட்டு இல்லை.
போச்சு.
புண்டு ரெண்டா போச்சு.
அப்புறம் ஏன் நான் வந்து சைட்ல சொல்லிட்டு இருக்கேன்?
சரி இதை சொல்லுவாங்க.
என்ன
பழைய படத்தை குச்சி புளிய பிடிச்ச குச்சி, பழைய படத்தை குச்சி புளிய பிடிச்ச குச்சி, பழைய படத்தை குச்சி புளிய பிடிச்ச குச்சி.
பழைய படுத்து குச்சி புள்ளைய படுத்து குச்சி பழைய படுத்து குச்சி புள்ளைய படுத்து குச்சி பழைய படுத்து குச்சி புள்ளைய படுத்து குச்சி சொல்லிட்டீங்க.
ஐயோ, நாதாரி முட்டை என்ன பூரா அதிகமா பேசுற.
ஆ, இப்ப நீங்க சொன்னதானங்க சொன்னேன்.
சரி விடு. ஆடுனா பாடுனா ஓடுனா உட்காந்தா படுத்தா படுத்தா ஆடுவீங்க.
ஆடுங்க, பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், படுப்பேன், படுத்தாடுவேன், அலமே கொல்லமே.
ஆடுவோமா? போடுவோமா? போட்டு பார்ப்போம். ஹலோ எக்கோ ஐயா. ம் அடி உட்கார.